ஹை, அதான் நான் சொன்னேன், செவத்தை உரசாதீங்க, செவத்தை உரசுனா பால் இருக்காது சொன்னா கேட்க. பனைமரம் செவத்தை உரசாத, பால் இருக்காதுன்ற எப்படி உரசுறா பாரு. சு சு நடா நடா ஓடி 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 ஏறு. இந்த குப்பையில் என்ன இருக்கு? ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி தோட்டத்துக்கு போய் தண்ணி பாய்ச்சிட்டு வரக்குள்ளே சரியாக போச்சுங்க. மணி இங்கேயே பத்தரை ஆகி போச்சு. இன்றைக்கி பசங்க ரொம்ப பசியில் இருக்காங்க, கந்து கந்தா ஓட போகிறாங்க. வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பகுமானம். எப்போ பசி பசியில் இருக்காங்க? ஏடா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பகுமானமா? அவன் மாதிரி இப்போ பறக்க போகிறாங்க. நடங்க அப்படி போயிட்டு ஆத்தே பயவில் காய அடித்ததுனால அவனுக்கு நடக்க முடியல போல. நேற்று தான் அடித்தேன். நேற்று கொஞ்சம் இதாக இருந்தியா, நீ கொஞ்சம் பயவில் என்னன்னு தெரியல, மொத்தம் நடக்க மாட்டேன்ட்டான். பொறுமையாக வா, அப்படித்தான் இருக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு, அப்புறம் கொஞ்சம் சரியாக போகும். அது என்னடா பயவுள்ள இதாக இருக்கானான்ட்டு அவன் கூட பரவாயில்ல வெடிப்பா ஓடி போயிட்டியா, இவனால தான் நடக்க முடியல. நீ என்ன பண்ணிக்கிருக்க? எங்கிட்ட இங்கிட்டு வட்டம் போட்டுக்கிருக்க? ஏ தெனாவட்டு என்ன பண்ணுற? என்னத்த மோப்பம் முடிச்சுக்கிருக்க? மோப்பனா எனக்கா? கூட்டம் சேர்ந்து நடந்து ஓடிவா, உனக்கா கருத்தவனை வர வெயிட் பண்ணிக்கிருக்கா. அன்னைக்கு இப்படித்தான் போய் கடைசியில் எனக்கு நாய் அடிக்க தெரிஞ்சு ரொம்ப அசால்ட்டாக திருறேன். அண்டே எங்கே இருக்க? கூட்டத்துக்கு வந்தா இருக்காளா? பய உள்ள அன்னைக்கு வெயில் அடிக்காமல் உனக்கு நல்லா கிளைமேட் இருக்குது, நல்லா மேய். என்னன்னு தெரியல, நண்டுக்கு வெயில் ஒத்துக்கிற மாட்டேங்குது. அப்படியா குட்டியம்மா, மைக் செட் மாயக்காவா? அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களாம் மேய்ஞ்சிட்டு காலையில் எட்டு மணிக்கு வந்தவங்க. நம்ம இப்போ தான் பத்து மணிக்கே வர்றோம். நம்ம ஷிஃப்ட் இன்றைக்கி லேட்டு. இன்னைக்கு வேறு வழியில் அதுக்கேற்ற மாதிரி நல்லா வெயில் அடிக்காம தான் இருக்குது. பொறுமையாக நின்று இந்த பட்டை கடிங்க. ரோஜே ரெண்டு மேய் எங்கே போய்கிட்டே இருந்தால் அவ்வளோதான். இங்கே இருக்க இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தான் இருக்கும். ரெண்டு மேய்ங்க. பெரிய குதிரை சனியான்னு மறுபடியும் கேட்டிருக்கீங்க ப்ரோ. பெரிய குதிரை நம்ம குட்டி போட்டுருச்சு ப்ரோ. இப்போ தான் ஒரு மாதம் கூட நான் ஆகலை ப்ரோ. புளிய மரம் குட்டி போட்டுச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்கல போல. நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ தான் சேனன்றீங்க, அதுக்குள்ளே எப்போ குட்டி போடணும்னு கேட்டுருவீங்க போல. அது பாவம் ப்ரோ, இப்போ தான் பயவில் குட்டியை போட்டுருக்கு. திருப்பி இன்னொரு குட்டி போடனா பயல் செத்து போகாது. இந்த முன்னாடி போகிறா அவ தாங்க பெரிய குதிரைன்னு மொதல் சொல்லியிருப்பேன். ஆனால் புளிய மரம் இது பண்ண மரம் பின்னாடி போகிற தங்கச்சி. இவளும் மொதல் குட்டி போட்டால் ஒரு மாதம் ஆச்சு பண்ண மரம் போட்டு. இவ அதுக்கப்புறம் தான் குட்டி போட்டவ. அவள் டைனோசர் தான் நம்ம குட்டி போடல. அவள் போகிறதுக்கு இந்த மாதம் கடைசியில் போட்டுருவா. அது போக இன்னொரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, பலூனு நண்டு ரெட்டைச்சுழி ஸ்கைபால் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிவிட்டு போய் அப்படியே கொடியாடு வாங்கிட்டு வாங்க எட்டியா போகிறேன்னாங்க. ப்ரோ கொடியாடு ஒருத்து தான் இல்லைன்னு சொல்ல, நம்ம நாட்டாடு தான். அதுக்காக நம்மக்கிட்டே இருக்க நல்ல ஆடுகளாக விற்றுட்டு அப்படி கொடியாடு வாங்கணும்னு அவசியம் இல்லை ப்ரோ. அப்படி வாங்கணும்னா நான் யூடியூப் சேனல் வீடியோ போட்டு ஸ்டாப் பண்ணி பாடிடுவேன் உண்மையாக ப்ரோ. இவங்கெல்லாம் விற்றுட்டேன்னா ஆமாம், அது எனக்கு தெரிஞ்சு அப்புறம் வீடியோ போட்டு என்ன பிரயோஜனம்? ஏன்னா நமக்கு தெரிஞ்சு நல்ல ஆடுகள் இவங்க தான். இவங்க இருக்கிறனால தான் நான் வளர்ந்து இவ்வளோ தூரம் வந்தேன். உண்மையிலே ஸ்கைபால் முக்கியமானவ. அவள் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு அவள் தான் கொள்ளு பே எப்படி சொல்ல பெரிய பாட்டி, கொள்ளு பாட்டின்னு சொல்லலாம். இன்றைக்கி அவள் மூலியமாக தான் நானே இந்த அளவுக்கு இன்றைக்கி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கேன். அதை விற்றுட்டு நான் போய் கொடியாடு வாங்கணும்னு வச்சுன்னா நம்மளால முடியாது. ஆனால் இங்கே இருக்க ஆடுகளை சேல்ஸ் பண்ணிட்டு புதுசாக வாங்கணும்னா அதுக்கு நமக்கு செட் ஆகுது ஆக ஆடு. ஏன்னா அது வந்து அவங்க மேட்ச் அவங்க மேட்சுக்கு ஓடும். இங்கேருந்து ஒரு ஒரு ஆடு வாங்க சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்ப்போம். அதுக்காக மொத்த பண்ணத்தையும் விற்றுட்டு புதுசு வாங்கணும்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு ப்ரோ. இந்த இருக்கா தெனா விட்டு, அது போக ஸ்கைஃபால் இருக்கா, இவெல்லாம் ஏகப்பட்ட தடவை கரைக்குட்டி இவ கூட அதால போகலாம். இவ்வளோ தான் அதிகமாக போட்டிருக்கா. அது போக இவ ரெண்டு தடவை தான் போட்டிருக்காங்க. நேற்று கூட தான் கரைக்குட்டி போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருப்பேன். இதெல்லாம் நடக்கிற சகஜம் தான். அதுக்காக நான் இதெல்லாம் விற்றேன்னா அவ்வளோதான், நம்ம பண்ணையில் அவ்வளோதான் வேஸ்ட்டாக போகும். இருக்கிற வரைக்கும் இருக்கட்டுங்க. இன்றைக்கி இதுலேருந்து வர்க்கம் இவ்வளோ அவ்வளோ ரெண்டு பேர்த்துலேருந்து வர்க்கம் அந்த குட்டிகளை ஆட அப்போ இருந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொண்டு வர்றேன். நான் பட்ட பாடு எனக்கு தாங்க தெரியும். எவ்வளவு கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கொண்டு நான் சேர்த்துக்கு வந்தேன். நம்ம டைனோசரையும் குறைச்சி சொல்லக்கூடாதுங்க. அவளும் இப்போ நம்மக்கிட்ட வந்து மூணு ஈத்துன்ட்டா, நாலாவது ஈத்து ஈனா பார்க்குறோம். அவளும் முடிஞ்சது பரவாயில்லைங்க. அவளோட வர்க்கமும் நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டோம். அவளும் பாராட்டலாம். என்ன கேட்டால் இன்னொரு கொடியாடு இவளுக்கு ஒரு துணை சேர்க்கணும். நான் பண்ண மரம் பார்க்குறியா, மரம் பார்க்குறியா, எந்த மரம் சூஸ் பண்ணி பனை மரம் மரம் ஏறலான்ட்டு எதுலையும் கிடையாது. உன் பின்னாடியே இவன் வேற வந்துக்கிருக்கான். நீ எங்கே போனாலும் இங்கிட்ட இந்த ஏரியா ஒன்றுமே இல்லைடா. வாங்கடா அந்த அந்த பக்கம் போவோம், அந்த மரத்துக்கிட்ட. அக்கினியே எங்கே உம்மா வாங்கண்ணா? வாடா கருப்பு கருப்பு பொறுப்பாக இருக்க. எங்கே வா, எங்கம்மா வாண்ணா? ஆத்தே ஆத்தே கையிலே சிக்க மாட்டேறேன். பூச்சை காக்கா பூச்சி காக்கா பூச்சியோட புள்ள ரெண்டு புள்ளையும் பரவாயில்லைங்க. இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தவுது ரெண்டு குட்டிகளும். நான் என்னடா இன்னும் கமெண்ட்டில் சொல்லவே இல்லை, கேட்கவே இல்லை நினச்சேன். குட்டி வீடியோ காமிங்கன்ட்டு அதுக்குள்ளே கமெண்ட்டில் வந்துருச்சு. குட்டி வீடியோ போடுங்க போடுங்கன்னு எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் கேட்க ஆரம்பிச்சிருங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், எல்லா ஆடுகளும் நல்லா தவி தவி ஆகட்டும். அப்படியே நான் குட்டி வீடியோ கண்டிப்பாக போடுறேன். பேட்டே அவங்க கூட சேராதடா, அவங்க என்னன்னு தெரில பரபர சேட்டை பண்ணுறாங்க நாலு பேரும். கோச்சேன் யார் நம்ம அந்த திரிசா மகன், இந்த குதிரை பாண்டி வெள்ளை மூலியம் சேர்த்துக்கிட்டேன் கூட்டணி. என்னடா பண்ணுறீங்க மேயாமல் நல்லா ஜாலி விளாண்டுக்கு இருக்கீங்க, என்ன கணக்கில் இருக்குன்னு எனக்கு தெரில. சாயந்தரம் நல்ல மேட்சை மேய போகிறோம், அதனால் எதுக்கு இப்போ மேய்ஞ்சிக்கிட்டு நம்ம ஜாலியாக விளாடணும்னு நினச்சிக்கிறீங்க. இன்றைக்கி சாயந்தரம் தாண்டியே இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி அங்கே தோட்டத்துக்கு போக முடியாது. ஃபுல்லாக எல்லாத்துலேயும் தண்ணி பாய்ச்சிரும். தண்ணி பாய்ச்சினா தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மறுபடியும் தழுக்கும். தழுத்த பின்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் நம்ம உள்ளே விட முடியும். இப்படி விட்டால் தான் கொஞ்சம் மண்ணு போடாமல் நல்லா மேய் வாங்கி. அதனால் இன்றைக்கும் போக மாட்டாங்க, நாளைக்கும் போக மாட்டாங்க. ஆனால் சாயந்தரம் என்ன கத்த விட போகிறாங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஓட போகிறாங்க, அது மட்டும் தெரியுது. பார்ப்போம் நாளைக்கு. இன்றைக்கி சனி ஞாயிறு மழை சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கிட்டுன்னு தெரில. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மழை வந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக அந்த கொஞ்சம் வெப்பத்தை சூடு தணிக்க நல்லாயிருக்கும். நம்ம பண்ண மரம் தான் மொதல் குட்டி போட்டால் பயவில் கரெக்டாக ஒரு மாதக்கிட்ட ஆக போகுதுங்க. பயவில் இப்போ தான் இறையே கடிக்கிறியா. சிலது பால் மப்பில் இருக்கிறதுனால ஒன்று ஒன்று இற கடிக்க ஒன்று ஒன்று ஒன்றரை மாதம் ஆகும். இப்போ தான் வேப்பங்குள்ளே லைட்டாக தொட்டு பார்க்குறியா தெரியும். வேப்பங்குள்ளே தான் கட்டி விட்டுருக்கோம். லைட்டாக இப்போ தான் கடிச்சு பயவில் ருசி பார்க்குது. இன்னும் மற்றதெல்லாம் ஒரு மாதம் கம்மியாக தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சும்மா இற கடிச்சிச்சு. நம்ம கருவச்சி மக்கள்லாம் இற கடிச்சிச்சு. ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக இற கடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து இன்னும் ஒன்றரை மாதத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தேற ஆரம்பிச்சிடணும். கண்டிப்பாக அந்த டயத்தில் கொஞ்சம் புல்லு கில்லு வந்துடும். வாங்க அப்படியே நம்ம கொஞ்சம் தூரத்தை அது வரைக்கும் வயக்காடு வரைக்கும் ஒரு முட்டு முட்டிட்டு அப்படியே திரும்புவோம். ஏன்னா இங்கே மரம் எதுவுமே இல்லை, பசங்க வெயிலே நிற்கிறாங்க. வெயில் அப்படி ஸ்ட்ரைட்டாக படுறதுனால கீழே அனலாக இருக்குது. அதனால் அப்படியே நம்ம அப்படியே போவோம். கம்மா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இப்படி தான் வெட்ட வெளியாக மரமே இல்லாமல் இருந்துச்சான். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே அங்கங்கே நாட்டுக்கரு மரம் சீமக்கரு மரம் லைட்டாக வந்துச்சான். அது வரைக்கும் யாருமே செருப்பு போடாமல் ஆடு மாடு மேய்ச்சாங்களாம். அதிசயமாக இருக்குங்க. ஏன்னா அப்போ முள் இல்லை. இப்போ தான் முள் வந்ததுனால இந்த நூறு வருஷத்துக்குள்ளே செருப்பே போகிற நிலைமை ஆகி போச்சுன்றாங்க. அப்போ மேய்ச்சவங்க அவங்க எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் நல்லா இருந்துச்சுன்றாங்க. அதுக்கப்புறம் தான் பயவுல எல்லாத்துக்கும் முள் பரவி நீ வேறு அழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது பரவி இருக்கு, அவங்களே வெட்டுமொழி சொல்கிறாங்க, இதை அழிக்க முடியாதுங்க, நாங்களும் ஒவ்வொரு கம்மாக அழிச்சுக்கிட்டு தான் பார்க்குறோம், அழிக்க முடியல. சீமக்கருவேப்பிலை அழிக்கும் திட்டத்துக்கு தனியாக ஒரு ஸ்பெஷலாக ஏஐ கண்டுபிடிச்சா தான் அழிக்க முடியும் போல். அது வாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னங்க இந்த மரத்தை விட்டு வெளியே வர மாட்டாங்க, வந்து எல்லோரும் மரத்தில் வந்து படுத்துட்டாங்க. ஏன் யாத்தே உங்களை ஆளை காணான்னு வா கூப்பிட்டா நீங்கள் இங்கே படுத்துக்கிருக்காங்க. வாங்கடே நம்ம அங்கிட்டு போக மாட்டா, முள்ளுக்குள்ளே அனலாக இருக்குது. டேய் என்னடா பண்ணுறீங்க? உண்ணாவிரத போராட்டமா? பத்தேற வர முடியாத மாதிரி அப்படியே மெசம் விட்டுட்டாங்க ஒரு. ஏய் பலூன் பாய்ஸ் ஆ போ ஓடியா வாடே. மோனிகா ஏ மொரட்டு மோனிகா இங்கே இருக்க வா. ஏய் வாங்கடே எப்படி நின்றுருக்காங்க ஒரு. ஏய் ஆத்தே அனலாக இருக்கு வா. அப்படியே போயிட்டு அது ஒரு முட்டு முட்டிட்டு அப்படியே அந்த அங்கிட்டு மரம் விட்டுறாங்க. அப்படி சுற்றி வெளியே வருவோம். என்கிட்ட ரெண்டு கொடியை கிடியை கடிப்பீங்க, வாங்க ஓடியா. நடைய கட்டு நடைய கட்டு நடைய கட்டு. வரி குதிரை வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை. தூக்கத்தை பாரு, கண்ணு அப்படியே பாரு, வெள்ளைக்கண்ணு தூக்கி அப்படியே தூக்கம் சொக்குது பைவலிக்கு. வாங்கடே இப்போ சாயந்தரம் ஓட்டம் பிடிப்பீங்க, எனக்கு தெரியாது உங்களை பற்றி. நட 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 அனலாக வருதுங்க, காற்று காத்துக்கும் அப்படியே வெப்ப காற்று வருதுங்க. அது நிழலுக்குள்ளே ரெண்டா ஒன்றும் தெரியாது. வாங்க மரத்துக்குள்ளே போய் நிற்போம். நீங்கள் வரமாட்டாங்க போல, ஒரு அசஞ்சு அப்படின்னு நின்றுக்கிட்டாங்க. சரி நில்லுங்க, நாங்கள் போயிட்டு வரோம், பார்த்து பத்திரமா நில்லுங்க, உங்களை நான் ரெண்டு மணிக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நில்லுங்க. சேமிக்கிறாங்க அவர். நீங்கள் வாங்க போவோம்மா. அப்புறம் விருமாண்டியே உங்கள் நாட்டு மரத்தை திண்டுக்கிறியா, தேசிய காய் உங்களுக்கு இது தேசிய காய், நல்லா தின்ட்டு வாங்க முடியா. நீ நடந்தால் போச்சுன்னா நடந்துக்கிட்டே குட்டியம்மா கூட்டி போகிறா. எங்கடா போகிறீங்க எனக்கும் தெரில, நேராக போகிறாங்களே, வேறு எதுவும் பிளான் வச்சுருக்கீங்களா? அந்த பூ போகிறக்கு தாங்க போகிறாங்க. எல்லோரும் வந்துருச்சா, நம்மளும் ஒரு அட்டன்ஸாக போட்டுக்கிருப்போம். டோக்கியோ ஏ ஆத்தே ஏ ஆத்தே சிக்க மாட்டேன் டோக்கியோ. கீரி கீரி வயக்காட்டில் ஒரு ஈக்காக்கா கூட இல்லைங்க நம்மளை தவிர. நான் கூட எல்லாரும் அப்போ எல்லாரும் எங்கே போயிட்டாங்க தெரில. மணி ஒரு மணி ஆக போது ஒரு ஆள் கூட இங்கே இல்லைங்க. எல்லோரும் இந்த டயத்தில் ப எல்லோரும் தண்ணிக்கு விட வருவாங்க, யாருமே காணும். ஒரு வேளை வேறு எங்கிட்டும் பருத்தி காடு ஏதோ அழியுதோ, சோளக்காடெலாம் சுற்றி அரிசிக்கா எல்லாரும் அழிக்க மிஷின்லேருந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சேகப்பு சோளம் எல்லாமே அறுத்துக்கு இருக்காங்க. அதனால் என்ன தெரிஞ்சு நிறையா முக்கால்வாசி அங்கிட்டு இங்கிட்டு வயக்காடு ஃபுல்லாக அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏய் சப்பானே உள்ளே அம்மனியை விட்டுட்டு வந்துட்டியா? எங்கே ரெண்டு பேர் தெரியுங்க? ஓடுக்கு உள்ள ஓடு உள்ள உள்ள ஓடு. அம்மனே அம்மனே ஓடி ஓடி ஓடி. அண்ணா ரெண்டு பேர் திருறீங்க, என்னடா எல்லாம் எங்கே தெரியுங்க? ஓடு அம்மனி ஓடு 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 ஓடு. இந்த வட்டம்லாம் சேப்பு சோளம் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு தெரியலங்க. போன வட்டமே நாலாயிரம் கிட்ட போச்சுங்க. அப்போ ஒரு கிலோ நான் எப்படி ஒரு குண்டாலு நாலாயிரம் வேண்டா, நூறு கிலோ நாலாயிரம், அப்போ ஒரு கிலோ நாற்பது ரூபா கிட்ட போச்சு. இந்த வட்டம் எப்படி எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு சோ சேப்பு சோளம் மக்காச்சோளம்லாம் டிமாண்ட் என்றைக்கும் அது கிடச்சி தேவைப்படுங்க. இதெல்லாம் சைலேஜு தீவனம் அது இது ஏகப்பட்டதுக்கு நிறையா பேர் கேட்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக மக்காச்சோளம் இதெல்லாம் நல்லா ரேட்டு தான் போகுது. இப்போ வந்து பார்க்குறேன் இந்த பக்கம் போகலாமா ஸ்ட்ரெயிட்டாகவே, இல்லை நம்ம அப்படியே தெற்கால திரும்பணும்னா இங்கிட்டு நல்லா கிடைக்குமா விருந்து, இல்லை பேசாமல் வடக்கில் இப்படி இல்லை இண்டிகேட்டர் போட்டு திரும்பினா என்ன செய்வோன்னு பார்க்குறா. சரி போவா நம்ம வாட்டுக்கு இந்த பக்கம் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு போ பார்ப்போம். பார்க்குறா பழுனே எங்கிட்டுமே ஒன்றும் கிடையாது. இனி அது ஒரு இடத்துல ஆனால் இந்த கொடி கிடக்குங்க உள்ளுள்ள, அதுக்குள்ளே தான் தேடுறாங்க பசங்க. அந்த கொடியை வேண்டாம் ரெண்டு ரெண்டாக கடிச்சிக்கலாம். கரெக்டாக மோப்பம் முடிச்சு வந்துட்டான்ப்பா. முள் வெட்டுறத கரெக்டாக மோப்பம் பிடிச்சி வந்துடுறாங்க எங்கிட்டாலும். பக்கத்தில் வந்தாச்சு இந்த அங்கிட்டு வெட்டிக்கிறக்காங்க, அந்த அங்கிட்டு கொஞ்சம் எரிச்சு அதான் வெட்டுறாங்க. நான் அவங்க பசங்க அப்படியே போய் ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வருவாங்க. இவங்க போய் பார்க்காம வர மாட்டாங்க. ஏ ஸ்கைப்பாலு யார்த்த உன் பின்னாடி ஒரு பத்து பேருக்கு மேலே இருக்காங்க. எங்கடா உனங்க? வா வா. அவங்க முன்னாடி இருந்தா அங்கிட்டு நிற்கிறாங்க. டைனோஸு அந்த ஆதலையை கடிச்சிக்கிட்டு திரும்ப மாட்டேன்றா. நம்ம தென்னாவட்டு கற்றுக் கொடுத்துட்டா போல. வா ஓடியா வாங்க வா, டைம் ஆச்சு, ரெண்டு மணி ஆச்சு. தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே திரும்பணும். வெயில் அடிக்காமல் இருக்குது. எல்லாம் ரெடியாக இருக்காங்க. வாடி வாசல்ன்ற மாதிரி நிற்கிறாங்க. வெயில் அடிக்காமல் இருக்கனால தான் பையன் வீட்டுக்கு வர மாட்டேன்றாங்க. வெயில் அடித்தா நேரம் பறந்துருப்பாங்க. இன்னைக்கு தண்ணி தாக எடுக்கல தான் அசால்ட்டாக அண்ணனாடா போட்டுக்கிருக்கீங்க. ஆ நண்டு வேகமாக போங்க, வாங்க வாங்க, நிறையா இருக்குது. உங்களுக்கு பாசி பயிர் குளம் இருக்குது. அப்படியே ஒன்று விடாமல் திங்க போகிறீங்க வாங்க. போடும் போதெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கழிச்சிங்க, வேணாண்டாங்க. இப்போ அதவே நினப்பில் இருக்காங்க. என்ன வழியை மறைச்சுட்டுக்கிட்ட ஆ காவலா? ஹை வீட்டுக்கு வர போறியா அங்கிட்டு போறியா? நீ சுற்றிக்கிட்டே திரி. நெல்லு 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 ஜெசிகா, முதல்ல நேராக பழைய நான் நேற்று மாதிரி அங்கே போவோம்னு நினச்சிக்கிருக்கா. ஹா நெல்லு நெல்லு, ஓடியா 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 ஓடியா. ரெண்டு நாளைக்கு அங்கிட்டு போக முடியாது, வாங்க கம்மாக்குள்ள தான் திரியணும். ரெண்டு நாள் கழிச்சு நல்லா புழு தடுத்துறோம், கவலைப்படாதீங்க. நல்லா அது வரைக்கும் நீங்கள் இங்கிட்டே போவோம். வாரி என்னடா இப்படி இப்படி பண்ணி வச்சு விட்டானே என்ன. ஐயோ அத்தே புளிமானே, இந்த இடத்த விட்டு போக மனசு இல்லை கண்ணுமையே. வா கவலைப்படாத, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஈரம் காயிட்டோம், அப்புறம் நல்ல புல்லு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இங்கிட்டு போங்க. ஓடு ஓடு ஒரு அசைய மாட்டேன்றாங்களே. ஒரு எல்லாம் இங்கிட்டு தாங்க பார்வை இருக்குது, இங்கிட்டு தானே நம்ம தோட்டம் இருக்குது. இப்படி பண்ணுறானே நம்ம வாத்தியாரு. போய் இருக்க இருக்க வெயில் நல்லா குறைஞ்சிச்சுங்க. அப்படியே மேகம் மாறிக்கிட்டே வர்றதுக்கு இப்படி இருக்கிறது நல்லது. பசங்க சாயந்தரம் மேட்ச் நல்லா மேய்வாங்க. இன்றைக்கி எப்படி ஒரு ஏழு மணி வரைக்கும் இங்கேயே போட்டணும். அப்போ தான் கொஞ்சமாவது ஒரு அரை வயிறாவது நிறையும். அப்போ அதை விட்டதுலேருந்து அதோட அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிடுவோம். ஏன்னா அங்கிட்டு நல்லா முள் பட்டு நல்லா கொடி கிடி கிடக்குங்க. ரெண்டு கொடி கிடியே கிடைச்சாலும் ஏனத்தப்போ கொஞ்சம் அரை வயிறு நிறையும். வாங்க மொசக்குட்டி மூக்காய் ராக்காயி வரி குதிரை ஒரு நாளைக்கு ஒரு நாள் பின்னாடியே போகிறா. இந்த சீமை கருவலையை வெட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த முள்ளுக்குள்ளே இம்புட்டு மரம் நாட்டுக்கருவலை மரம் கிடக்குங்க. இதுலேயே பத்து மரம் கும்பலாக இருக்குது. நான் கூட ஒரு அஞ்சாறு மரம் தான் இருக்குன்னு நினச்சேன், ஏகப்பட்ட மரம் இருக்குங்க. அப்போ இந்த டைனோஸே விட்டதுலேருந்து தொடங்கு போ. அதில் ரெண்டு மூணு இதெல்லாம் இருக்குது, கொடி கிடக்கு போங்க. இதை விட்டால் அப்புறம் கொடி நாளைக்கு பட்டு போகும். முடியும் முடியும், கமான் காய்ஸ். நேற்று சாயந்தரம் இதே டயத்தில் தாங்க தோட்டத்துக்கு பற்றி போனல அவசரத்தில் கொலை திங்கிறேன்னு சொல்லி நம்ம வரி குதிரை வட்டச்சைய வரி குதிரையும் நம்ம கச்சாவும் என்ன பண்ணிட்டாளுங்க, அந்த சொனையாக இருக்க அந்த சட்டாம்பயிர் செடியை திண்டோடனே அப்படியே தொண்டைக்குள்ள சிக்கிச்சுங்க. ரொம்ப நேரமாக முழுங்க மாட்டாப்புல இருக்க. நானும் தொண்டையை உரி உரி பார்க்குறேன். அப்புறம் வேறு வழியில் தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டு தொண்டை உரி விட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாச்சுங்க. கொலையாக கொண்டா இவ்வளோ கச்சா இருக்காளே அவள் அதை விட அப்படியே என்னமோ ஓடி போயிரு மாதிரி வேகமாக தின்றாளுங்க. ஓடி பசியில் போய் தின்றவளுங்க தொண்டைக்குள்ள சிக்கிச்சு. அது சொன்னால் எப்படியே ஒன்று ஒன்று இருக்குங்க, அப்படி தொண்டையில் ஒட்டிக்கிருங்க. ஆமனுக்கு இலையெல்லாம் பட்டுச்சு, ம மதிய வெயிலாம் கொடுத்தோம் சித்தே போகும். அதனால் ஆமணக்கு இலையெல்லாம் இப்படியா காலையில் இப்படி ஆடுகள் கட்டணும், அதே போல் சாயந்தரம் கட்டணும். மதியம்லாம் கொடுத்தோம்னா தொண்டைக்குள்ள சீக்கிரம் காப்பாற்ற முடியாது. இப்போ கூட பரவாயில்ல, வரி குதிரை அவள் தான் கச்சா தான் ரொம்ப முழுங்க மாட்டப்பில் போயிட்டா. இவளை கொஞ்சம் உருவனே சரியாக போச்சு. பயவுல என்ன அவசரம்னே தெரில. இதுக்குள்ளே எம்புட்டு செந்தட்டி எரிஞ்சுக்க. தடையாத்தா செந்தட்டிக்கே பேர் போன இடம் இந்த இடம் தாங்க. ஒன்று கூட இல்லை, அப்படியே எல்லாம் பட்டு போச்சுங்க. ஒரு இடம் இல்லை. முத்தழகே நீ வராத காலத்தில் செந்தட்டிலாம் எம்புட்டு தெரியுமா? அதுக்குள்ளே நம்ம பெண் குயினா உள்ளே வந்து கத்திக்கிருப்பா. அப்படியே உள்ளே வந்து வெளியே வரவங்களே ஆடுகள்லாம் கையாலெலாம் அரிச்சு முடிங்கிருமே. இந்த அட்டம்பெல்லாம் இருந்துச்சுங்க, எல்லாம் பட்டு போச்சு. நீங்கள் ஒரு ஆறு பேர் குரூப்பாக சேர்ந்துக்கிறீங்க. ஆ டோக்கியோ அத்தே காணாமல் போச்சு போ. உங்கள் அம்மா எப்படி கரெக்டாக புரிஞ்சுக்கிறீங்க? இந்த முள்ளுக்குள்ளே எங்கன்னா நின்றுக்கிறதுங்க, கண்டே பிடிக்க முடியல. தான் இருக்காங்க, எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்காங்க. போங்க, இங்கே தான் இருக்காங்க. கிடாக்களை விற்கிறதுக்கு முன்னாடி கொம்பனோட வாரிசும் நம்ம மூலி பையனோட வாரிசும் கேட்டிருந்தீங்க வேறு. ஆமாம், நானும் வேறு சொல்லாமலே இருக்கேன். நம்ம கொம்பை லிஸ்ட்டை எடுத்து பார்த்தா பெரிய லிஸ்ட்டாக இருக்குது. அவன் வந்ததுலேருந்து பெண் வாரிசு இல்லை கெடா வாரிசு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். மூலி பையன்ல வாரிசு இருக்குது. சீக்கிரம் அது ஒரு வீடியோ கெடா வைக்கிறதுக்கு முன்னாடி போடுறேங்க, சீக்கிரம் போடுறேன். கிட்டலாம் பாருங்க, மதுரை வடக்கு பக்கம் அந்த மேலூர் சைட்லாம் நல்லா மேகம் கட்டி இறங்கியிருக்குங்க. ஆனால் என்ன காற்று அடித்து அடித்து கிளச்சிருது. வரும் கிட்டலாம் இந்த விருதுநகர் பக்கம்லாம் நல்லா மழை கட்டியிருக்குங்க. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்பு உண்டு அப்படி சொன்னாங்க. ஆனால் நமக்கு கிடையாது. எந்த பக்கம் தமிழகத்துலன்னு சொன்னாங்க. குத்து மதிப்பு அடிச்சு விட்டாங்க. பட் எந்த மாவட்டம்னு சொல்லாம விட்டாங்க பயவழிக்கு. ஆனால் மழை பெய்ய சான்ஸ் இல்லைங்க, நல்லா காற்று அடிக்குது. இந்த வட்டம் நம்ம ஏரியா பக்கம் எங்கேயுமே கோடை மழை அந்த அளவுக்கு பெய்யலைங்க. நமக்கு மட்டும் இல்லை, கூமாப்பட்டியிலே மழை இல்லை, அவங்க கம்மாவே காஞ்சு கருவாடா போச்சுன்றாங்க. அவ்வளோ பெரிய மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் இருக்கிறதே இல்லை. நம்மளாம் ஏமாத்தரம் தான். இந்த இடத்த நான் வச்சுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம ஊரியோட மேற்கு பக்கம் இருக்கோம். இதே வேறு மழை காலத்தில் பாருங்கள், தண்ணி அது வரைக்கும் இருக்கும். அப்படியே தண்ணி கிழக்க கம்மாக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். அந்த இருக்கா அந்த மொட்டை கிணறு. இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் நூறு நாள் வேலை திட்டம்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆழமாக ம மணலாக அள்ளி மேலே போட்டோம்னா ஊர்னி நிலம் இன்னும் பெரிய ஊர்னியாக தாங்க ஆகும். ஆனால் அது நடக்காது. நம்ம இப்போ விதைச்சி விட்ட நெட்டி அந்த சோளம் சேப்பச்சோளம் இதெல்லாம் எவ்வளோ தான் ஹைட்டில் இருக்குன்னா நம்ம நெட்டச்சொல்லி மொழி அளவு இருக்குங்க. இந்த அளவு வளர்ந்துருச்சு. இப்போ ஒரு தண்ணி பாய்ச்சிருக்கோம், இன்னும் இந்த அளவு லைட்டாக வளர்ந்துரும். இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இன்னொரு தண்ணி பாய்ச்சிட்டோம்னா அப்படி கொஞ்சம் ஹைட்டில் வளர்ந்துரும். ஒரு மொழியெல்லாம் வந்தாலே போதுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கி மடக்கி விட்டோம்னா அப்படியே லைட்டாக கடிக்க அப்புறம் திருப்பி தண்ணியை பாய்ச்சி வளர விட அப்படித்தான் செய்யணுங்க. இப்போதைக்கு கொஞ்சம் அதான் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. போத என்னடா கத்துற போத நீ கத்துறானே எங்கிட்ட யாரா கத்துறாளே? ஏ அக்னி கத்துறாங்க அங்கிட்டு. இவன் கத்துனோடனே அங்கிட்டு கத்துறா. அந்த கத்துற அக்னி கூடதான் எங்கிட்டு வா போத. இல்லை ஒரே ஃப்ரெண்டாடா ஆத்த இங்கேருந்து கூப்பிட்றியா பாரு அக்னியா. இங்கேருந்து அவளை கூப்பிட்றாங்க, அவளும் வர்றா. ஓடுற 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 உன் தோசை காப்பாத்துறா ஓடுங்கடா. ஆத்தடி ஆத்தா ரொம்ப பாசமாக இருக்கீங்க எல்லாரும். முடியா முடியா வாங்க வா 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 வா. பழைய ஞாபகத்துக்கு அவங்க பாட்டுக்கு தோட்டத்தை கிளப்பிட்டாங்க ஒரு பத்து பஞ்சு பேர். யாருக்கு இது காரங்க? ஒரு வெள்ள முடியா ஆத்தா வெள்ள முடியா காது முட்டை ஆள் முடியா ஆத்தே இவ்வளோ வேகத்தில் போகிறாங்க. முடியா முடியா. யார் காரணம்னா நம்ம அந்த மூலி குட்டிங்க, அந்த ஜூலியம்மா மூலியம்மா அவள் தாங்க காரணம். பையன் உள்ளே இருக்கிற ஆளாக இழுத்துக்கு போயிட்டு ஒரு பத்து பேர்த்த. என்னங்கடா ஆச்சு உங்க ரெண்டு பேர்த்துக்கு? அத்தை தண்டி கடாவை தள்ளிக்கிட்டே போகிறாங்க நம்ம கருப்பசாமி. பையன் ஊரில் தள்ளுறாங்க. ஒரு ஒரு ஆத்தடி ஆத்த உருவத்தில் பெரிய ஆளாக இருந்தாலும் நான் தாண்டா இதுக்கு மூத்தவன்றா. நீ மூத்தவன் தாண்டா பரவாயில்ல. நம்ம நண்டு எப்படி டைனோசர் விரட்டுவோம் அதே மாதிரி விரட்டுறாங்க.
நீ ஊர் விட்டு ஊர் வந்துவே நான் பயவுல தேரியால் பிறந்து விட்டுருக்கேன். முறை மாப்பிள்ளைக்கும் புது மாப்பிள்ளைக்கும் சண்டைப்பா. ஏய் விடு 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 விடு, ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்துருவான் சொத்து எல்லாத்தையும். என்ன என்ன வாய்க்க தவிர கருப்பு என்ன இப்படி கோவம்? பாரு முடிக்கிட்டு டைனோஸ் பார்த்து என்ன எதுக்குறியா? ஏய் முட்டைக்கூடாதே, விடு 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 விடு, நம்ம பையன்தான், விட்றா விட்றா. பாருங்க நல்லா விரட்டி விட்டுறான். அது பயந்து போறியாக்கா ஆத்தரியாத்தா அவன் எப்படி எதுக்குறா பாரு. ஏ ஏ போடா போடா, விட்றா அவனை விட்றா. பார்த்து ஏ ஆத்தே சும்மா இருக்க, அவனை கோவப்படுத்திட்டான். வர நான் தாண்டா ஆம்பளை, நீ தாண்டா ஆம்பளை, எனக்கு கதையா இருக்கே. போடா போய் மேய்க்கிறா. பட்னியாக கிடக்கீங்க, பாலைவனத்தில் இருக்கீங்க, சந்தோஷத்தில் நல்லா முட்டிக்கிறீங்க நீங்கள். இவங்க என்னென்ன இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க? என்னமோ அந்த ரஷ்யா உக்ரைன் சண்டை மாதிரி பெரிய சண்டை சண்டையாக இருக்குது. பாருங்க ஒன்று கொண்டு முட்டுறாங்க. அங்கிட்ட அக்னி வேடி பார்க்குறான், எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க இதில் வேடிக்கை பார்த்துக்கிருக்கா. சரி நண்பர்களே, இவங்க சண்டையை நானும் ஒரு காமினா விளக்கி பார்க்குறேன், நிற்க மாட்டாங்க. எவனாவது ஒருத்தன் முட்டு பார்த்து அவனா பருவான். பாரு போய்கிட்டா இருக்காங்க. இது அவனை தள்ளுறியா? ஏய் இது எங்கே ஏரியாடா? ஏய் இது நான் தானே இனிமேல் ஆள போகிறேன்ட்டா. ஒரு என்ன கோவம்னு தெரில, இந்த மூட்டு முட்டுறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். யோ வைரம் தான் நாயமா இருக்கா பின்னாடி வேண்டு யாத்தை விழுந்துட்டாங்க. யோ ஆத்தே ஏ என்ன விட்றியா? துத்தி கூட பிடிச்சிட்டாங்க. ஏ யாத்தே டேய் டேய் ஏ கருப்பு நீ என்னடா இருக்கு? அப்பா வந்து பார்க்குறேன் சரி தள்ளி விட்டாங்க. ஏ ஆத்தே அத்தை தண்ணி கடா விட்டி தள்ளியே விட்டாங்க. ஏ ஆத்தே ஏ நான் வாங்கவே இல்லை, பேர் தள்ளி விட்டுக்காங்க. சரி நண்பர்களே, பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, லைக்காக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டாக அடுத்த ஆடு வழி உங்களை சந்திக்கவா. அப்படியே விட்டா கும்போடு சோவோம் பையன் பிள்ளையா எவனாவது ஒரு ரெண்டு பேர்த்தி அடியை போடணுங்க. மூங்கி குச்சி வச்சு அடியை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக போயிருங்க. இப்படி தான் கொம்பனுக்கு இப்படி தான் செய்யும், கொம்பனை மூலிக்கும் நீங்கள் அப்படி தான் செய்யணும். சரி ரைட் பாப்பா, சண்டையை வளர்க்கணும். ஒரு ஆத்தரி ஆத்தா விழுந்தேன். இப்போ கருசாமி விழுந்தேன். தேவையாடா.